தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் சங்கத்தின் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாநில துணைச் செயலாளர் முருகவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விருத்தாசலம் வட்டத் தலைவர் கோவிந்தசாமி, செயலாளர் கார்த்திக், துணைச் செயலாளர் ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கௌரவ தலைவர் சிவகுமார் சுவாமிகள் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளான கடலூர் மாவட்ட தலைவராக மாய முனுசாமி, செயலாளராக சின்னதுரை, பொருளாளராக சிவகுமார் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர்கள் கோவிந்தசாமி, ராதாகிருஷ்ணன், மாவட்ட துணைச் செயலாளர் ராஜபிரகாஷ், இணைச் செயலாளர் சரவணன், ஆலோசகர்கள் கோபாலகிருஷ்ணன், பாலசுப்பிரமணியன், ஒருங்கிணைப்பாளர்கள் ராஜவேல், அருள் என பொறுப்பாளர்களை நியமித்து சிறப்புரை ஆற்றினார். கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய பொறுப்பாளர்கள் ஆலோசனைப்படி சங்கத்தை வழி நடத்துவதாகவும், கடலூர் மாவட்டத்தின் சார்பில் விரைவில் மாநில மாநாடு நடத்தப்படுவது என்றும், நலிந்த கலைஞர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்குவது குறித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் வேப்பூர், திட்டக்குடி, ஸ்ரீமுஷ்ணம் உட்பட பல்வேறு பகுதிகளிலிருந்து 100க்கும் மேற்பட்ட புதிய உறுப்பினர்கள் சேர்ந்தனர். அவர்களை மாநில துணைச் செயலாளர் பாராட்டினார். இறுதியில் செய்தி தொடர்பாளர் ஆரோன் ராஜ்குமார் நன்றி உரை கூறினார்.